ஒரு பிஸ்னஸ் துவங்குறாங்கன்னா அந்த பிஸ்னஸோடைய நேமு, அந்த பிஸ்னஸ் நிறுவனருடைய பெயர் ரெண்டுமே வந்து சின்க்ரனைசேஷன்ல இருக்கணும். திரு விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி துவங்கினார், டிவிகே, தமிழக வெற்றி கழகம். மிக கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த டிவிகேங்கிற அந்த ஒரு 3 எழுத்துக்களும் சரி, அந்த மொத்த கட்சியின் பேருமே மிக சரியாக பவர்ஃபுல்லான நம்பர்ல அமைஞ்சிருக்கும். இன்னைக்கு இருக்கக்கூடிய எலான் மஸ்க் அவர்களுடைய டெஸ்லா மோட்டார்ஸ், அந்த நிக்கோலா டெஸ்லாங்கிற விஞ்ஞானியை பெருமைப்படுத்துவதற்காகவே வைக்கப்பட்ட பெயர். அந்த நிக்கோலா டெஸ்லா எண் கணிதத்தை ஏற்றுக்கொண்டவர். இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த நம்பர் மாறுபடும். ஒரு set of number of times வந்து அவர் அதை எழுத வேண்டியது இருக்கும். 90 நாட்கள் எழுத வேண்டியது இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி தொடர்ந்து ஒரு 3 நாட்களோ 4 நாட்களோ அதை தள்ளி போடுவாங்க. எனக்கிட்ட வந்து கிளையண்டா வந்தவங்க அவங்க மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என் பேர்ல திருத்தம் பண்ணா மாற்றம் ஏற்படுமா?
ஒருத்தர் ஒரு தொழில் பண்ணிட்டு இருக்காரு, தொழிலில் சரியான வளர்ச்சி இல்லை அப்படிங்கிறப்போ இந்த பெயர் மாற்றம் மூலமாக அவரோட பெயரை மாற்றணுமா இல்லை தொழிலோட பெயரை மாற்றினா போதுமா?
இரண்டுமே ரொம்ப முக்கியங்க. இப்போ வந்து என்னுடைய கிளையண்ட்டோடைய உதாரணமே சொல்கிறேன். ஒருத்தர் வந்து புதிதாக ஒரு கால் டாக்ஸி நிறுவனம் துவங்கினார். அப்போ அவர் என்ன நேம் வைக்கிறதுக்காக என்னை அணுகும்போது அவங்க பார்ட்னர்ஷிப் ரீதியாக பிஸ்னஸ் பண்ண வந்தாங்க. நான் வந்து அவருடைய பெயரையுமே செக் பண்ணேன், அவர் பார்ட்னருடைய பெயரையுமே செக் பண்ணேன். பார்ட்னருடைய பெயர் நல்லா இருக்குது, இவருடைய பெயர் கண்டிப்பாக திருத்தம் பண்ணணும்னு இருக்குது. பிஸ்னஸ் நேமு நான் அமைச்சு கொடுத்துட்டேன். அப்போ நான் அவர்கிட்ட அட்வைஸ் பண்ணுறேன், பிஸ்னஸ்ஸு நல்லா போகும், பிஸ்னஸ்ஸு அது செக்யூர்டாக இருக்கும், பட் உங்கள் நேமில் வந்து கண்டிப்பாக கரெக்ஷன் பண்ணணும்னு சொல்கிறேன். சார் அதான் பிஸ்னஸ் நல்லா போகும்னு சொல்லிட்டீங்கல்ல சார், அப்புறம் ஏன் சார் என் நேமை சேஞ்ச் பண்ணிக்கிட்டு? இல்லை, அந்த பிஸ்னஸ் சம்பாதிக்கக்கூடிய காசு உங்கள் வீட்டுக்கு வரணும் இல்லையா, அதுக்காக உங்கள் பேர் திருத்தம் பண்ணணும்னு நான் சொன்னேன். சொல்லிவிட்டு நான் அதுக்கு மேலே அவங்களை கம்பல் பண்ணல. ஏன்னா கொஞ்சம் நம்ம ஒரு ஸ்டெப்பு மேலே போய் சொன்னால் கூட நான் வியாபார ரீதியாக பேசுகிறதா ஆகிடும். அதனால நான் வந்து அதோட நான் நிறுத்திக்கிட்டேன். சரியாக 3 மாதங்கள் கழித்து என்னை அவர் அப்ரோச் பண்ணார். பிஸ்னஸ் வந்து நல்லா வளர்ந்துருச்சு சார், நல்லா காசு வருது சார், ஆனால் வந்து என்னால் அதை வந்து எடுத்துக்க முடியல, என் பார்ட்னரே எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிடுறாரு, இல்லை செலவு வந்துடுது, என்னுடைய கணக்கில் அது தள்ளிடுறாங்க, ஆனால் பிஸ்னஸ் இன்கம் கொடுக்குதுன்னாரு. அப்போ நான் சொன்னேன், இதை தான் நான் முன்னாடியே சொன்னேன், உங்கள் பேர்லேயுமே கரெக்ஷன் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டேன். அதன் பிறகு ஒத்துக்கொண்டு அவர் கரெக்ஷன் பண்ணும்போது யார் ப்ராப்ளம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரோ அவர் விலகிடுறாரு, இவரே முழு ஓனராக மாறுறாரு அந்த பிஸ்னஸ்க்கு. ஸோ இது போன்ற விஷயத்தின்படி நம்ம தெரிந்து கொள்வது என்னன்னா, ஒரு பிஸ்னஸ் துவங்குறாங்கன்னா அந்த பிஸ்னஸோடைய நேமு, அந்த பிஸ்னஸ் நிறுவனருடைய பெயர் ரெண்டுமே வந்து சின்க்ரனைசேஷன்ல இருக்கணும். ஒரு பைக் எடுத்துட்டு போறீங்கன்னா ஒரு வீல் மட்டும் எனக்கு காத்து இருந்தா போதும், இன்னொரு வீல் பஞ்சர் ஆனாலும் நான் ஓட்டிடுவேன் அப்படின்னு சொன்னா அது எந்த அளவுக்கு முட்டாள்தனமோ அந்த மாதிரி தான். 2 வீல்லையுமே காத்து இருக்கணும், 2 வீலுமே நல்லா இருக்கணும். அது மாதிரி தான் ஒரு பிஸ்னஸ் ஓனருடைய பேரும் பிஸ்னஸ் நேம்.
புதுசாக ஒரு விஷயத்தை தொடங்குறோம்னு வச்சுக்கோ, அது தொழிலாக இருக்கலாம், இல்லை ஒரு கட்சியாக இருக்கலாம், இல்லை ஒரு நிர்வாகமாக இருக்கலாம், ஏதாவது ஒரு முன்னெடுப்பு புதுசாக ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு நியூமராலஜி படி பெயர் அப்படின்னு ஒன்று செலக்ட் பண்ணல, ஆட்டோமேட்டிக்காக நமக்கு பிடிச்சது ஒரு விஷயத்தை நம்ம வச்சுட்டோம். வச்சதுக்கப்புறமா அந்த கட்சியோ அல்லது தொழிலோ இவ்வளோ நாட்களுக்குள்ளார ஒரு நன்மை கொடுக்கும் அப்படின்னு இருக்கும் இல்லையா? அதுக்கு மேலே கொடுக்கலன்னா அந்த பெயர் சரியில்லை அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். எவ்வளோ நாட்கள் வரைக்கும் அந்த பீரியட் டைம் நம்ம எதிர்பார்க்கலாம்?
இப்போ ஒரு சில பிஸ்னஸ் ஆரம்பித்து பார்த்தீங்கன்னா முதல் ஒரு 2-3 வாரங்கள்லேயே வந்து தெரிஞ்சிடும் அவங்களுக்கு, இது செல்ஃபே எடுக்கலையே, எவ்வளவோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்கேன்னு சொல்லிட்டு. பொதுவாகவே வந்து ஒரு வியாபாரிகளுக்கு சொல்லக்கூடிய ஒரு விஷயம், ஒருத்தவங்க புதுசாக ஒரு இனிஷியேட்டிவ் ஆரம்பிக்கிறாங்க, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்கன்னா முதல் 4 மாதங்களுக்கு அதிலிருந்து எந்த வியாபாரத்தையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இன்னைக்கு ஒரு முதல் 2 மாதங்கள் வரைக்குமே ஒரு பிஸ்னஸ் போகலைன்னா அதோட அவங்க காலின்னு அர்த்தம், இந்த காலத்துக்கு நான் சொல்றேன். அதனால ஒருத்தவங்க ரிஸ்க் எடுக்காம அவ்வளோ முதலீடு போட்டு பண்ணும்போது மிக சரியான பிஸ்னஸ் நேம் அமைச்சுக்கிறது புத்திசாலித்தனம். அப்படி அமையாத பட்சத்தில் கண்டிப்பாக 3 மாதங்களுக்குள்ளார அவங்களுக்கு தெரிஞ்சிடும், இது இதுக்கு மேலே சரியாக வராது. ஏன்னா அதுக்குள்ளாரே அவங்க எல்லாத்தையும் இழந்திருப்பாங்க, பாக்கெட்டை விட்டு எல்லா காசையுமே போட்டிருப்பாங்க, அதுக்கு இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்க இதை வித்துட்டு தான் போகணுங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடும். அதுவும் லாஸுக்கு வித்துட்டு போகணுங்கிற நிலைமைக்கு வந்துடும். ஸோ ஒரு 3 மாத காலங்கள் 90 டேஸ் தான் இதுக்குமே. அந்த 90 டேஸ்க்குள்ளார அவங்களுக்கு தெரிஞ்சிடும். இதே கட்சியின் பெயருக்குமே அது பொருந்தும். இப்போ திரு விஜய் அவர்கள் வந்து புதிதாக கட்சி துவங்கினார், TVK, தமிழக வெற்றி கழகம். மிக கவனிச்சு பார்த்தீங்கன்னா அந்த TVKங்கிற அந்த ஒரு 3 எழுத்துக்களும் சரி, அந்த மொத்த கட்சியின் பெயருமே மிக சரியாக பவர்ஃபுல்லான நம்பரில் அமைஞ்சிருக்கும். 3ஆம் எண்ணும் 1ஆம் எண்ணையும் குறிக்கக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கும். அது விஜய் அவர்களுக்கு மிகவும் ஏற்ற எண்ணம் கூட. ஏன்னா விஜய் அவர்கள் வந்து ராகுவின் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடியவர், அவருக்கு வெற்றி தரக்கூடிய வகையில் தான் அதை அமைச்சிருக்காங்க. ஒரு கட்சியின் பெயர் நல்லபடியாக அமைஞ்சிருக்கும் போது அது மேலும் மேலும் நற்பெயரையோ பொதுமக்களிடம் நல்ல ஆதரவையோ கண்டிப்பாக பெறும். கண்கூடா பார்க்குறோம், அவர் கட்சியை ஆரம்பிச்சதுலேருந்து எந்த ஒரு கிண்டல் கேள்விக்கும் ஆளாகல. அது மேற்கொண்டு மேற்கொண்டு மக்களிடையே ஒரு அபிமானத்தை பெற்றுக்கொண்டே தானே வருது. இதே ஒரு சில பேர் கட்சியை ஆரம்பித்து காணாமல் போன கட்சிகள்லாம் எத்தனையோ இருக்கு. அந்த உதாரணங்கள் நமக்கு வேண்டாம். வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக இந்த பெயர் 3 மாதத்திற்குள்ளார அதற்கான ரிசல்ட்டை காமிச்சிடும்.
ஒரு பேர் நான் வச்சுட்டேன், அது கட்சியாக இருக்கலாம் இல்லை தொழிலாக இருக்கலாம், வச்சுட்டேன், அது வந்து மார்க்கெட்டில் ரிஜிஸ்டர் ஆகிடுச்சு, எல்லாராலும் சொல்லப்படுற ஒரு நேம் ஆகிடுச்சு. ஆனால் பெருசாக எனக்கு சக்ஸஸ் கொடுக்கல, சக்ஸஸ் ரேட்டிங் ஒரு 50% வச்சுக்குவோம். இதுக்கு மேலே நான் அதை ஹை பண்ணணும் அப்படின்னு நான் எதிர்பார்க்குறேன், பேர் மாற்றம் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறேன். ஆனால் ரெஜிஸ்டர் ஆன ஒரு பேரை என்னால் மாற்றுறதுக்கு மனசு இல்லை. இதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பண்ண முடியுமா, இல்லை டோட்டலாக அது மாற்றி தான் ஆகணுமா? ஏன்னா ஒரு கட்சி ஆரம்பிக்கிறேன், நீங்கள் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு கட்சி நேமே எடுத்துக்கோமே, வச்சுட்டு திடீர்னு நான் கட்சி பேரை மாற்றிட்டேன் அப்படின்னு சொல்கிறது ஒரு நெகட்டிவான ஒரு விஷயமா இருக்கும் வெளியில். அப்போது கட்சி பெயரை மாற்றாமல் இல்லை தொழில் பெயரை மாற்றாமல் அந்த இடத்துல வேறு ஏதாவது ஆல்டரேட் பண்ணுறது மூலமாக சக்ஸஸ் ரேட்டை ஏற்ற முடியுமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக ஏற்ற முடியும். உதாரணமாக சமீபத்தில் பெயர் மாற்றம் அடைந்த ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனத்தை பற்றி நான் சொல்கிறேன். நான் வந்து அந்த பெயரை முழுசாக, என்ன அது தனியார் நிறுவனம், பெயரை முழுசாக நான் சொல்லலை. அவங்களுடைய அந்த பெயர் வந்து ரியல் எஸ்டேட்டோடைய வியாபார பெயராக கிராண்டேன்னு முடிஞ்சிச்சு. முன்னாடி GRANDEன்னு இருந்துச்சு, அதை கிராண்டுன்னு மாற்றினாங்க. அதனோட முழு பேர் நான் சொல்லலை, கிராண்டுன்னு சொல்லி மாற்றுறாங்க. ஏன் மாற்றுறாங்க? இன்னைக்கு வரைக்கும் ஒரகடத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய கார்பரேட் ஆஃபீஸ் போய் பார்த்தீங்கன்னா கிராண்டேன்னு தான் அந்த மெயின் சுவரில் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆனால் அவங்களுடைய அத்தனை சோஷியல் மீடியா சேனல்ஸ்லையும் அத்தனை விளம்பர லேபிள்ஸ்லையுமே வந்து அதை பெயர் திருத்தம் பண்ணாங்க. ஆனால் அந்த நிறுவனத்தினுடைய one of the board of directors மீட்டிங்கில் கலந்து கொள்ளக்கூடியவர் என்னுடைய நண்பராக இருந்தார். அவர் மூலமாக சொன்ன ஏற்கனவே அந்த பெயர் வந்து சரியா இல்லாமல் இருக்கு. ஏன்னா அப்போ நிறைய லிட்டிகேஷன் இருந்துச்சு, அவங்களுடைய நிறைய ப்ராப்பர்ட்டிஸில் வந்து பிரச்சனைகள் இருந்துச்சு. ஆனால் இந்த பெயர் திருத்தத்தை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க. பட் என் மூலமாக செய்து கொள்ளனாலும் அதை அவங்க வந்து அதுக்கப்புறம் யார் மூலமாகவோ சரி பண்ணிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு மிகப்பெரிய ஜாம்பவானாக வளர்ந்ததோடு இல்லாமல் நிறைய மேகசின்ஸ், பிஸ்னஸ் மேகசின்ஸில் ரியல் எஸ்டேட் பற்றின அத்தனை டிப்ஸு வழங்குறதும் அவங்களா தான் இருக்காங்க. அத்தனை ரியல் எஸ்டேட் விளம்பரங்கள்லையும் முழு பக்க விளம்பரங்கள் எவ்வளவோ ப்ராஜெக்ட்ஸ் அவங்க ஒரே சமயத்தில் 25 மல்டி க்ரோர் ப்ராஜெக்ட்ஸ் அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ பெரிய வளர்ச்சி அது கொடுத்துச்சு. நிறைய ஃபாரின் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் வருதுன்னு கேள்விப்படுறேன். ஸோ நிச்சயம் வந்து அது வெற்றியையே தந்தே தீரும் ஒரு சின்ன எழுத்து மாற்றுவதன் மூலமாக. அப்போ அது சக்ஸஸ் உறுதி தானே. அப்போ பெயர் திருத்தத்தின் மூலமாக பண்ணும்போது
எண்கணிதம் அப்படிங்கிறது கடவுளுக்கு தொடர்பு ஏதாவது இருக்கா? ஆன்மீகத்துக்கு தொடர்பு இருக்கா? ஏன்னா நிறைய நியூமராலஜிஸ்ட் பார்க்குறேன், போய் ஒரு என்னோட நேம் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னா ஓகே சேஞ்ச் பண்ணியாச்சு, இந்த விஷயத்த பண்ணுங்கள், காலைல எந்திரிச்ச உடனே இந்த மந்திரத்தை சொல்லி ஜெபிச்சுக்கிட்டு உங்களோட பேரை ஒரு 108 வாட்டி எழுதுங்க, இந்த கடவுளை மனசில் நினச்சிக்கிட்டு எழுதுங்க, அப்போ தான் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒன்று இருக்குது. எண்கணிதம் அப்படிங்கிறது ஜஸ்ட் சயின்ஸாக பார்க்கணுமா இல்லை ஆன்மீகமாக பார்க்கணுமா?
ரெண்டுமே உண்மைதான் அதை பொறுத்த அளவுக்கு. ஆனால் என்னுடைய வே ஆஃப் அப்ரோச்சில் வந்து நான் அந்த மந்திரங்கள்லாம் சொல்ல சொல்ல மாட்டேன். இந்த கோயிலுக்கு தான் போகணுங்கிற கம்பல்சரியும் கொடுக்க மாட்டேன். இன்னும் சொல்ல போனால் கெசட்டில் மாற்றியே ஆகணும்னு நான் சொல்ல மாட்டேன். ஒரு சில இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் நான் சொல்லுவேன். என்னுடைய 20 வருஷ எக்ஸ்பீரியன்ஸில் எத்தனையோ கிளையன்ஸோடைய லைஃப்பில் வந்து மாற்றங்கள், பெரிய மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. நான் தான் ஏற்கனவே சொல்கிறேன், 3 தலைமுறை தாண்டியும் இன்னைக்கு என்னை அப்ரோச் பண்ணுறாங்க அவங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு நிரந்தர மாற்றங்கள் இருக்குது. ஆனால் அவங்க செய்ய வேண்டியது என்னன்னா, இந்த நம்பர்ஸ்க்கு வந்து நிச்சயம் சயின்டிஃபிக் ரீதியான ஒரு வேல்யூஸ் இருக்குங்கிறத புரிஞ்சுக்கணும், ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸ் இருக்குங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். இப்போ சும்மாவா வந்து ஒவ்வொரு கடவுளுக்கும் வந்து எண்களை டினோட் பண்ணி சொல்கிறாங்க. இப்போ சூரியன்னா வந்து 1ஆம் எண்ணுன்னு சொல்லுவோம். சூரியனுக்குரிய அதிபதியாக விஷ்ணு பகவானை தானே நம்ம பார்க்குறோம். சுக்கிரனுக்கான எண்ணாக 6ஆம் எண்ணா நம்ம சொல்கிறோம். சுக்கிரனுடைய அதிதேவதை மகாலட்சுமி தாயார்னு சொல்றோம். செவ்வாய் அப்படின்னாலே அது ஒரு தகிக்கக்கூடிய ஒரு கிரகமாக சிவப்பு நிறமாக இருக்கும். இன்னைக்கு முருகனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிறம் என்ன? சிவப்பு. கமாண்டர் இன் சீஃப் அப்படிம்பாங்க. செவ்வாயின் அதிபதியே முருக கடவுள் தான். ஏழுமலையான் அப்படின்னு சொல்றோம். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு எண்களை தொடர்பு படுத்தி இறைவனையும் அவங்க வந்து சம்மந்தப்படுத்துறாங்க இல்லையா? அதிலிருந்தே புரிந்து கொள்ளலாம் எண்களுக்கு ஸ்பிரிச்சுவல் வேல்யூஸும் இருக்கு, சயின்டிஃபிக் ரீதியான வேல்யூஸும் இருக்கு. நிக்கோலா டெஸ்லா அப்படிங்கிற ஒரு விஞ்ஞானியே அதற்கு மிகப்பெரிய சான்று. இன்னைக்கு இருக்கக்கூடிய எலான் மஸ்க் அவர்களுடைய டெஸ்லா மோட்டார்ஸ் அந்த நிக்கோலா டெஸ்லாங்கிற விஞ்ஞானியை பெருமைப்படுத்துவதற்காகவே வைக்கப்பட்ட பெயர். அந்த நிக்கோலா டெஸ்லா எண் கணிதத்தை ஏற்றுக்கொண்டவர். இதிலிருந்தே அதுக்கான சயின்டிபிக் வேல்யூவை நீங்க தெரிஞ்சுக்கலாம்.
நான் ஒரு சில நபர்களை பார்க்குறப்போ உங்களோட பிரச்சனை இருக்கா, இந்த மாதிரி நியூமராலஜிஸ்ட்லாம் சொல்கிறாங்களே, உங்களோட நேமை சேஞ்ச் பண்ணால் ஒரு லைஃப்பில் ஒரு சேஞ்சஸ் கிடைக்கும்ல, அட போப்பா நான் ஏற்கனவே ஆல்ரெடி மாற்றிட்டேன், சரி சரியில்லாத நபர்கள்ட்ட மாற்றிருப்பேன், இல்லை ரொம்ப ஃபெமிலியரான ஒரு பர்சன்ட்டை தான் நான் மாற்றினேன், ஆனாலும் இப்போ வரைக்கும் நான் லைஃப்பில் கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்கேன் அப்படின்னா, இந்த மாதிரி நேமை சேஞ்ச் பண்ணதுக்கு அப்புறமாவும் அவங்க வாழ்க்கை நியூட்ரலாக முன்னாடி எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி எந்த சேஞ்சஸுமே இல்லாமல் போகுது அப்படின்னா என்ன காரணமாக இருக்கும்?
இதற்கு பல்வேறு காரணங்கள் இருக்கு. நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி இருக்கக்கூடிய இடத்தின் மூலமாகவும் அவர்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கலாம். அவர்களுடைய கர்ம வினைகள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கானதாக இருக்கலாம். ஆனா இது வந்து ஒரு 10ல் ஒரு 2 பேருக்கு 3 பேருக்கு இருக்கலாம். இப்ப எத்தனையோ டாக்டர்ஸ் ரொம்ப ஸ்பெஷலிஸ்டா இருப்பாங்க. அவர் வந்து ஹார்ட் ஸ்பெஷலிஸ்ட். அவர் கை வச்சாருன்னா நிச்சயம் வந்து சக்சஸ் மேக்ஸிமம் பார்ப்பாருன்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட டாக்டர்களுக்கு கூட ஃபெயிலியர்ஸுங்கிறது உண்டு. காட் ஆஃப் கிரிக்கெட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சச்சின் டெண்டுல்கர் தன்னுடைய 100வது சதத்தை எடுத்துக்கொள்ள அந்த சாதனையை படைக்க எத்தனை மேட்ச் அவர் வந்து இழக்க வேண்டியது இருந்துச்சுங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஸோ எல்லா நேரங்கள்லையும் அது கை கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஒரு 10ல் 2 நபர்களுக்கு நிச்சயம் வந்து ரிசல்ட் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதில் முக்கியமான இன்னொரு ஒரு காரணம், நம்ம சொல்லக்கூடிய இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். இப்போ ஒரு டாக்டர் வந்து 3 வேளையும் இந்த மாத்திரையை எடுத்துக்கிட்டே ஆகணும்னு சொல்லி ஒரு பிரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாரு. இவங்க வந்து அதிபுத்திசாலித்தனமாக டாக்டரை விட பெரிய புத்திசாலியாக நினச்சிக்கிட்டு எனக்கு வந்து 2 நாளைக்கு மட்டும் தாங்க, ஒரு நாளைக்கு மட்டும் தாங்கன்னு மாத்திரை வாங்கிட்டு வருவாங்க. ஒரு நாளையில என்ன ஆகும், சரியா போனது மாதிரி தெரியும், சரியா போயிருக்காது, சரியா போனது மாதிரி தெரியும். என்ன பண்ணுவாங்க, அதான் சரியா போயிடுச்சே அப்படின்னு நிறுத்திடுவாங்க. மறுபடியும் வரும், மறுபடியும் டாக்டர்கிட்ட போவாங்க. அது மாதிரியான நபர்களும் உண்டு. ஸோ இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணால் மேக்ஸிமம் ஃபெயிலியர்ஸ் வராது.
எண் கணிதத்தில் என்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் அப்படி கட்டாயம் ஃபாலோ பண்ணி ஆகணும், அப்படி இல்லைன்னா அது பலன் கொடுக்காது அப்படின்னா என்ன இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லலாம்?
ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில குறிப்பிட்ட நாட்கள் அந்த பேரை எழுதிட்டு வர சொல்லுவோம். இடைவிடாம எழுதிட்டு வர சொல்லுவோம், ஒரு நாள் கூட விடாம. ஒரு செட் ஆஃப் நம்பர்ஸ், இப்போ ஒவ்வொருத்தருக்கும் அந்த நம்பர் மாறுபடும். ஒரு set of number of times வந்து அவர் அதை எழுத வேண்டியது இருக்கும். 90 நாட்கள் எழுத வேண்டியது இருக்கும். இவங்க என்ன பண்ணுவாங்க, ஏதாச்சும் ஒரு காரணத்தை சொல்லி தொடர்ந்து ஒரு 3 நாட்களோ 4 நாட்களோ அதை தள்ளி போடுவாங்க. அதுக்கு வந்து நான் ரொம்ப ஜென்யூனான காரணமாக என்ன சொல்லுவேன்னா, நீங்கள் எழுதாமல் இருப்பதற்கு நீங்கள் சொல்லக்கூடிய காரணம், நான் வந்து வேற வழியே இல்லாமல் நான் டிராவலில் இருந்தேன், வீட்டில் ஒரு துக்க நிகழ்ச்சி நடந்துருச்சு, அப்படி இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை, இது 2 காரணத்தை தவிர வேற எந்த காரணமும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லுவேன். நம்ம டெய்லி சாப்பிட மறக்கிறோமா? நம்ம கண்டிப்பாக வந்து பசி எடுக்குது, நம்ம சாப்பிட்றோம் இல்லையா? இதுவும் உங்களுடைய வெற்றிக்கான பசி தானே. வெற்றி பெறணுங்கிற ஒரு தாகம் பசி உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை நீங்கள் மறக்கக்கூடாது, எழுதணும்னு சொல்லுவேன். ஸோ அது தொடர்ந்து எழுதிட்டு வர்றது ஒரு முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். குறிப்பிட்ட நம்பர் ஆஃப் டைம்ஸ் எழுதிட்டு வர்றது முக்கியமான இன்ஸ்ட்ரக்ஷன். ஃபோக்கஸோடு எழுதிட்டு வர்றதுங்கிறது மூன்றாவது இன்ஸ்ட்ரக்ஷன். இதெல்லாம் பற்றி நான் வந்து அவங்களுக்கு தெளிவுபட நான் சொல்லிடுவேன். அதை ஃபாலோ பண்ணுறவங்க கண்டிப்பாக சக்ஸஸ் அடையிறாங்க.
எண்கணிதம் அப்படிங்கிறது அதிகபட்சமாக நம்ம பார்க்குறது என்னென்னா, பொருளாதார வளர்ச்சிக்காக அப்படிங்கிறது தான், அதை நோக்கி தான் போகிறாங்க. லைஃப் நல்லா இருக்கணும், ஃப்யூச்சரில் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது. லைஃப் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுல அதிகபட்சமாக எதிர்பார்க்குறது பணம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவ்ல தான் இருக்காங்க. இதை தாண்டி ஆரோக்கிய பிரச்சனைகள் இருக்குது, உறவுகள் பிரச்சனைகள் இருக்குது, கணவன் மனைவி இந்த மாதிரியான சம்மந்தப்பட்ட வாழ்க்கை, திருமணம், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாத்துக்குமே எண்கணிதம் மூலமாக ரிசல்ட் கிடைக்குமா, இல்லை எண்கணிதத்தில் எந்த ஒரு விஷயத்தை தான் பண்ண முடியும் அப்படின்னு ஏதாவது இருக்கா?
இதில் ரொம்ப ரொம்ப கவனத்திற்குரிய ஒரு விஷயமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது, அதாவது இதில் பணம் மட்டுமே கிடையாது. ஒரு கிளைண்ட் என்னை அப்ரோச் பண்ணும்போது அவங்க பொண்ணு வந்து 10th போயிருக்காங்க. அவங்க 9th வரைக்கும் சரியாக பர்ஃபார்ம் பண்ணாத ஒரு ஸ்டூடெண்ட்டு. 10th இன்னும் சப்ஜெக்ட் வந்து டஃப்பாக இருக்கும். ஆனால் பப்ளிக் எக்ஸாமினேஷன் வேறு, தான் பொண்ணு நல்லா படிக்கணுமேங்கிற கவலையோட என்னை அப்ரோச் பண்ணப்ப அவர்களுக்கான பேர் திருத்தம் அந்த 10th அவங்க அதிகமாக ஸ்கோர் பண்ண வச்சுச்சு. அவங்களுக்கு பயங்கர சந்தோஷம். அவங்களுக்கு இவ்வளோ பெரிய மாற்றம் நிகழும் அப்படிங்கிறத அவங்க எதிரே பார்க்கல. ரொம்ப சந்தோஷம். ஸோ பணத்தை தாண்டி இன்னொரு வகையான வெற்றி அந்த இடத்துல சாத்தியப்படுது. இன்னொரு ஒரு கிளைண்ட்டுக்கு வந்து அவங்களுடைய பையன் வந்து திக்கி திக்கி பேசிட்டு இருந்தார். அந்த ஸ்டாமரிங்கிறது இருந்துச்சு. பிறந்ததிலிருந்தே அவங்க வந்து லேட்டாக பேசக்கூடிய ஒரு குழந்தையாக அவங்க இருந்தாங்க. உடனே பேச்சு வரல. அவங்களுக்கு ஒரு சந்தேகம், எண்கணித ரீதியாகவும் நம்ம சரி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு அவங்களுக்குமே வந்து ஒரு பிரமிக்க தகுந்த ஒரு மாற்றம் வந்து அந்த குழந்தையோட லைஃப்ல நிகழ்ந்துச்சு. இன்னொரு கிளைண்ட் வந்து அவங்க வந்து ஃபேமிலி ரீதியாக கல்யாணம் ஆகி 2 வாரங்களில், 2 மாதங்கள் கூட கிடையாது, 2 வாரங்களில் கணவன் வீட்டை விட்டு பிரிந்து வந்து வாழ்றாங்க. ஆனால் எனக்கிட்ட வந்து கிளைண்ட்டாக வந்து அவங்க மனைவி எனக்கு ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என் பேரில் திருத்தம் பண்ணால் மாற்றம் ஏற்படுமா? இன்னைக்கு வரைக்கும் அவங்களை நான் ஒரு தடவை கூட நேரில் கூட பார்த்தது கிடையாது. அவங்க ஆனால் என்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கிட்டாங்க, பேர் திருத்தம் பண்ணாங்க. அப்போ அவங்க கேட்ட ஒரே ஒரு லாஜிக்கான கொஸ்டின் என்னன்னா, இங்கே நான் பேர் திருத்தம் பண்ணுவதன் மூலமாக என்னுடைய கணவருடைய மனநிலை எப்படி மாறும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டாங்க. நீங்க இப்போதைக்கு அவருடைய மனநிலையை பற்றி கவலைப்படாதீங்க, மாற்றணும்னு நினைக்காதீங்க. நீங்க முதல்ல உங்க பேரை திருத்தம் பண்ணுங்க, உங்களுடைய டிசைர்ஸ் என்னவோ, உங்களுக்கான ஃபேவரபிள் ரிசல்ட்ஸ் என்னவோ அது நடக்கும்னு சொன்னேன். இவங்க இந்த பேர் திருத்தம் பண்ணி ஒரு 3 மாத காலங்களுக்குள்ளார அங்கே மாப்பிள்ளை வீட்டு சைடில் ப்ரெஷர் தாங்க முடியாமல், அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அவங்க குடும்பத்தை கரிச்சு கொட்டுறதை தாங்க முடியாமல் அவங்க மாமியாரே மனம் மாறி, அம்மா நீ வந்துருமா, நம்ம வீட்டோட வந்துரு, நான் உங்களை இங்கே பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லி அவங்க கூப்பிட்டுக்கிட்டாங்க. அவங்க கணவரோட இணைந்ததற்கு பிறகு அவங்க ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபாக எனக்கு கால் பண்ணாங்க. அப்போ அதுதானே மிகப்பெரிய ஒரு மாற்றம், சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய மாற்றம். ஸோ பணங்காசை தாண்டி இங்கே நிறைய விஷயங்கள் இருக்கு. அது அன்றாடம் நம்மளுடைய செக்யூர்டான ஒரு லைஃபையும் அமைதியையும் பாதிக்கக்கூடிய விஷயங்களையும் இது வந்து ஃபிக்ஸ் பண்ணும். அந்த ப்ராப்ளத்தையும் இது சரிப்படுத்தும்.
இந்த பெயர் மாற்றத்தில் இன்னொரு சந்தேகம் என்னென்னா, இப்போது எனக்கு வேலை சரியே இல்லை, அதனால என்னோடய பெயரை மாற்றணும். மற்ற விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது, குடும்ப உறவுகள்லாம் நல்லா இருக்குது, மற்ற பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, வேலை எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற மாதிரியோ, இல்லை பொருளாதாரத்தில் பிரச்சனை, என்னோடய தொழில் சரியாக போகலை அப்படிங்கிற பிரச்சனையோ, இல்லை இதெல்லாம் எனக்கு கரெக்டாக இருக்குது, எனக்கு ஃபேமிலிக்குள்ளார உறவுகள் கூட பிரச்சனை, அடிக்கடி சண்டையாக இருக்குது, கணவன் மனைவிக்குள்ளார சண்டை, இந்த மாதிரி பர்டிகுலராக, இல்லைன்னா ஒருவேளை படிப்பு சரியாக வரல, நான் பையன் வந்து படிக்கிறான், அவன் சரியாக படிக்க மாட்டான், இந்த மாதிரியான பர்டிகுலரான ஒரு விஷயத்தை சேஞ்ச் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக பெயர் மாற்றம் அப்படிங்கிறது சரியாக இருக்குமான்னு கேட்குறேன்.
கண்டிப்பாக. ஏதாவது நம்ம வந்து இதில் நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி பணத்தை தாண்டி இன்னைக்கு நிறைய விஷயங்கள் வந்து மனதிற்கு பாதிக்கக்கூடிய ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை கெடுக்கக்கூடிய விஷயங்கள்னு எவ்வளவோ இருக்குது. அது எல்லாத்தையும் சரிப்படுத்தும் பொழுது அவர்களால் இயல்பாகவே காசு சம்பாரிச்சிட முடியும். ஒரு பிஸ்னஸ் ஓனர் என்னை அப்ரோச் பண்ணும்போது அவருடைய ப்ராப்ளமே ரொம்ப வித்தியாசமாக இருந்துச்சு. இப்போ நீங்கள் கேட்கும்போதே உங்களுக்கு கூட நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அவங்களுடைய ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்குள்ளார எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒரு பக்கம் நல்லா ஏர்ன் பண்ணுறாரு, காசு பணம் வருது. ஆனால் ஒய்ஃப் சைட்லேருந்து ஒரு சொந்தக்காரங்க வந்து இவங்க வீட்டில் மொத்தமாக டேரா போட்டு தங்கிட்டாங்க. அவங்க வீடுங்கிறதே மறந்துட்டாங்க. இவங்க நல்லா கோடி கோடியாக சம்பாதிக்கிறதுனால இந்த அட்டை ஒட்டுற மாதிரி ஒட்டிட்டாங்க இவங்க ஃபேமிலியோட வந்து. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல சார் அப்படின்னு சொல்லி ரொம்ப நொந்து போய் வந்து என்னைய பார்த்தார். அப்போ நான் ஒரு சில விஷயங்கள் நான் வந்து அவங்க ஒய்ஃபுக்குமே பார்க்கணும்னு சொல்லிட்டேன். அவங்க ரெண்டு பேருக்குமே நம்ம கன்சல்ட் பண்ணி நம்ம ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து ஃபாலோ பண்ண சொல்லும்போது ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்துச்சு. இயல்பாகவே இவங்களுடைய ஒரு சில விஷயங்களை அவங்க கண்டுபிடித்து அவங்க வந்து நீங்கள் நியாயமாக இதோட நீங்கள் போயிடுங்க, உங்கள் மரியாதையை காப்பாற்றிக் கொள்ளுங்கள்னு அவங்க மனைவியே சொல்லி அனுப்பி விடுற அளவுக்கு சில விஷயங்கள்லாம் நடந்துச்சு அவங்க ஃபேமிலியில். ஸோ நிச்சயம் வந்து ஒரு பீஸ் ஆஃப் மைண்டை தரக்கூடிய ஒரு விஷயங்கள்லாம் எண்கணித ரீதியாக உருவாக்க முடியும்.
எண்கணிதம் சார்பாக இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ந்து அடுத்தடுத்த நிகழ்ச்சியில் பேசுவோம். இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.
மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு Bakthi Cafe Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.